ஊழல் இல்லாத ஆட்சியை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்றது யாரு? திமுக. நம்புற மாதிரியா இருக்கு? தேர்தல் வாக்குறுதியில ஊழல் இல்லாத ஆட்சியை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா திமுக தெரிஞ்சது மூணே விஷயம் தான், பிடிச்ச விஷயம் மூணே விஷயம் தான். ஒண்ணு ஊழல் செய்யறது, இன்னொன்னு ஊழல் செய்யறது, இன்னொன்னு ஊழல் மட்டும்தான் செய்யறது. அப்ப இப்படிப்பட்ட
நீங்க நீங்க பேசுங்க ரமேஷ், நீங்க பேசி முடிங்க, நீங்க பேசி முடிச்சிருங்க.
அப்ப இப்படிப்பட்ட ஐயா இதுக்கும் நான் பதில் சொல்றேன், கொஞ்சம் பொறுமையா கேளுங்களேன்.
கொஞ்சோண்டு காட்டுவாங்க, மீதெல்லாம்
ஏன் நீங்க ஒரு இளைஞர் ஐயா நீங்க சொன்னது கரெக்ட் ஐயா, ஐயா நீங்க சொன்னது correct, hundred percent I will accept you. இளைஞர்களுக்கு வாய்ப்பு தர மாட்டீங்கன்னு சொன்னீங்க பாத்தீங்களா, பேசவே விட மாட்டேங்கிறாங்க. எப்படி உங்க அரசியல் இளைஞர்களுக்கு வாய்ப்பு தர போறாங்க?
சரி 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 முடிங்க, பேசுங்க பேசுங்க நீங்க பேசுங்க.
நாங்க சொன்னோமா? இப்ப நீங்க கோவப்படுறீங்கல்ல, அந்த கோபத்தை நீங்க யார் மேல தெரியுமா காட்டணும்? உங்களுடைய அமைச்சர் திரு பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் மேல காட்டணும். அவர் திரு பி டி ஆர் அவர்கள் நிதியமைச்சராக பொறுப்பேற்று ஓராண்டு முடிந்த உடனேயே ஒரு ஆங்கில செய்தி நாளிதழுக்கு ஒரு பிரத்யேக பேட்டி கொடுக்கிறாரு. என்ன கொடுத்தாரு தெரியுமா? தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய வருமானம் எல்லாம் ரொம்பவே கம்மியா இருக்கு, அதுக்கு என்னடா காரணம் ஆராய்ச்சி செய்யும் பொழுது ஐம்பது சதவீதம் லீக்கேஜ் இருக்கு தமிழ்நாடுடைய வருமானத்துல. அந்த வருமானம் எங்க லீக்கேஜ் ஆகுது? டாஸ்மாக்ல லீக்கேஜ் ஆகுது. எப்படி டாஸ்மாக்ல லீக்கேஜ் ஆகுது? வரிகளே இல்லாம ஐம்பது சதவீத வருமானத்திற்கு கள்ளச்சந்தையில் டாஸ்மாக்ல சாராயம் விற்கப்படுதுன்னு உங்களுடைய அமைச்சர் திரு பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் பேட்டி கொடுத்திருக்கிறாரு. உங்களுடைய அமைச்சர் பேட்டி கொடுத்திருக்கிறாரு. முப்பதாயிரம் கோடிக்கு ஊழல் செய்திருக்காங்க, அவரோட ஆடியோ வெளியே வந்துச்சு. அப்ப உங்களுடைய கோபத்தை எல்லாம் நீங்க காட்ட வேண்டியது உங்க கட்சி அமைச்சர்களிடம் முதல்ல. அங்க போய் காட்டுங்க.
சரி
அவங்களே சொல்லும் பொழுது நான் அவங்களே சொல்லும் பொழுது நீங்க நாங்க கேள்வி கேட்ட மட்டும் ஏன் கோவப்படுறீங்க?
சரி.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் சொல்லுவாங்க, இங்க இருக்க எல்லாரும் கூட சேர்ந்து சொல்லலாம், ஏழுகுண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா. நன்றி.